ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல வாய்ப்பு இருக்கா சார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டிலே அதற்கான வாய்ப்பு இல்லை. திராவிட முன்னேற்ற கழகம் தனி பெரும்பான்மையோடு இங்கே வெற்றி பெற்று ஆட்சியை அமைக்கும்.
சார், இப்போ வர சட்டமன்ற தேர்தலில் வந்து திமுக கூட்டணியில இரட்டை இலக்கத்துல சீட்டுகள் பெறதுக்கு வாய்ப்பு இருக்கு.
இரட்டை இலக்கத்திலே நிச்சயமாக விடுதலை சிறுத்தைகளுக்கு இடங்களை திராவிட முன்னேற்ற கழகம் வழங்கும் என்று நாங்கள் நம்புகிறோம்.
சார், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல நேர்மையான தேர்தல் நடந்தா வந்து விஜய் வந்து தனிப்பட்ட ஆட்சி அமைப்பான ஆதவ் அர்ஜுனா சொல்லியிருக்காரு சார். அதை பத்தி கருத்து என்ன?
இது மாதிரியான ஆருடம் சொல்லுகிற ஜோசியர்கள் இப்பொழுது தேர்தல் காலத்தில் நிறைய வருவார்கள். அதையெல்லாம் நாம் பொருட்படுத்த தேவையில்லை. இங்க விஜய்க்கு ஆலோசகராக இருந்த பிரசாந்த் கிஷோர் அவர் பீகாரில் என்ன ஆனார் என்று நாமெல்லாம் பார்த்தோம். அதுவும் அவர் வந்து ஐந்து ஆண்டுகளாக அங்கே ஊர் ஊராக நடைப்பயணம் மேற்கொண்டார். அவர் போன இடத்துலலாம் பெரிய கூட்டம் திரண்டது. கருத்து கணிப்புகளிலே அவர் பதினெட்டு சதவீதம் வாக்குகள் வாங்குவார் என்று கணித்தார்கள். இதெல்லாம் நடந்தது. ஆனால் இன்றைக்கு என்னாச்சு? ஒரு இடத்துல கூட அவரால் வெற்றி பெற முடியவில்லை. மூணு சதவீத வாக்குகள் தான் வாங்கியிருக்காரு. சுமார் நூறு இடங்கள்ல டெபாசிட் இழந்திருக்காங்க. விஜய் அவர்களுக்கு என்ன நடக்க போகிறது என்பதற்கு அங்கே பிரசாந்த் கிஷோருடைய ஜன் ஸ்வராஜ் என்ற கட்சிக்கு என்ன நடந்ததோ அது உதாரணமாக இருக்கிறது. இதுதான் விஜய்க்கு நடக்க போகுது. அவருடைய ஆலோசனை தான் இவர் அரசியல் செய்கிறார். அவருடைய குருநாதரை இன்னைக்கு அங்க மண்ணை கவி இருக்கார். அவருடைய சிஷ்யர் என்ன ஆவார்? இங்க அவரும் மண்ணை தான் கவுவார்.